Hello friends, welcome back to our channel Smart Stitch. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். ஓவர்லாக் மிஷின் இல்லாமல் பிசுறு வெளியே தெரியாமல் நம்ம நீட் ஃபினிஷிங்கை எப்படி ட்ரெஸ்ஸோட இன்சைடு கொண்டு வர்றது அதுதான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டு சைடும் பாருங்கள். நீட் ஃபினிஷிங் நான் கொண்டு வந்திருக்கேன். ஷோல்டரை பாருங்கள், நீட் ஃபினிஷிங்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதுக்கான டிப்பை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட ட்ரெஸ் கொடுக்கும்போதே சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லையா, நீங்கள் ஒரு ஓவர்லாக் மிஷின் வாங்கிக்கோங்க, நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஓவர்லாக் தேவைப்படும் நினைப்பாங்க. அவங்களுக்காக நம்ம அந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ட்ரெஸ் என்னென்னா ஒரு சிண்டர்லா ட்ரெஸ்ஸு. கஸ்டமர் ஒருத்தங்க ஒரு சிண்டர்லா இமேஜை கொடுத்து இதே மாதிரி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த ட்ரெஸ்ஸை அவங்களுக்காக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். 1000 ருபீஸ்க்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். மெட்டீரியல், லைனிங்கு, அப்புறம் can lace எல்லாமே, சாட்டின் லைனிங் எல்லாமே நான் தான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ், மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து 1000 ருபீஸு. நம்ம அந்த டிப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கிளாத்தை எப்படி வச்சுருக்கேனாக்கி, நல்ல பக்கம், அதாவது ஃப்ரண்டில் உள்ள நல்ல பக்கமும் பேக்கில் உள்ள நல்ல பக்கமும் ரெண்டுமே வெளியே தெரிகிற மாதிரி கரெக்டாக நம்ம ட்ரெஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் அப்படியே திருப்பி போட்டு எடுத்திருக்கேன். திருப்பி போட்டு எடுத்துகிட்டு நம்ம பாடி பார்ட்டை திரும்ப ஒருக்கா ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ எனக்கு ஸ்லீவும் இருக்கனால நான் இதில் ஸ்லீவையும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா பாடி பார்ட்டை மட்டும் இன்னொரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி அந்த சைடும் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு சைட் ஜாயிண்ட் கிடச்சிட்டு இன்னும் 2-3 தையல் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பிள்ளையோட அளவை விட கொஞ்சம் நல்லா அதிகமாகவே வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ ஷோல்டருக்கு அதே மாதிரி தான் நம்ம ட்ரெஸ்ஸை போட்டிருக்கோம். முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டுலேயுமே உள்ள நல்ல பக்கம் வெளியே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி ரெண்டுலேயுமே ஒரு கால் இன்ச்சை விட கம்மியாக 2 கோடு, அதாவது டேப்பில் 2 கோடு இருக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ஷோல்டருமே அந்த ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பாடி பார்ட்டில் நம்ம என்ன பண்ணோமோ அதே போல் திருப்பி போட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக, அதாவது மேலே கீழே இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு இதில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்க போகிறோம். ரெண்டு ஷோல்டர்லேயுமே அந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம்.
ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நேராக திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு பேக் சைடு என்ன வருமோ அந்த சைடு வச்சு கையால் லைன் போட்ட மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நம்ம வைக்க முடியாது, ஏன்னா இது டிரான்ஸ்பரண்ட் நெக்கு. பேக் சைடு எப்போவுமே பேக் சைடு வச்சோன்னா தான் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு நல்லா க்ரிப்பு கிடைக்கும். நம்ம ஷோல்டரில் கரெக்டாக நிற்கும். பேக் சைடு வச்சு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், side joint, அப்புறமா back side, front side, shoulder எல்லாமே நம்ம நீட் ஃபினிஷிங்கில் பிசுறு எதுவுமே தெரியாமல் ஓவர்லாக் போட்ட அதே லுக்கில் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.